கால் வாங்க, கையில் வாங்க, நல்லா இருக்குங்க. கையில் தம்பி பாதை எடுத்துட்டு அப்படியே சும்மா எதுக்கு சாப்பிட்டு இது நம்ம எது சீல் வச்சிருக்காங்களா? அது ரெவன்யூ நீங்க அந்த மனு
எடுத்துட்டு எடுத்துட்டு.
அதுக்கப்புறம் அதை ரத்து பண்ணணும்னு ஒரு நேரில் ஒரு ஒரு நேரில் ஒரு
ம். சட்டார்னு உள்ள வராங்க.
நீங்க போறதா கூட பார்த்து அது ஒரு நேரில் சும்மா ஆஃபீஸில் அங்கே அவங்க ஏதாவது ஆர்டர் வச்சாங்களான்னு பாருங்க. நான் இப்போ இது அந்த ரத்து இதையும் நான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எஸ்பிக்கும் அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு டைம் கொடுக்கும். நாளைக்கு இங்கே அன்னதானம் கொடுக்குறோம், அதுலேயும் நம்ம பேசுவோம். நாளைக்கு ஒருத்த ஊர் மக்களும் எல்லாம் வர்றாங்களே இயற்கையாகவே, அதுலேயும் நம்ம இந்த மாதிரி இது வந்து இப்போ ஏற்கனவே இருந்ததை பண்ணிட்டு சட்டத்தில் வழிவகை தான் நம்ம இப்போ நானும் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போ சிமெண்ட் சிலையாக இருந்ததை வெண்கல சிலையை மாற்றுறதுக்கு
மனு போட்டோ
போட்டு எடுக்கலையா?
அனுமதி வாங்கணும்.
நீ எடுத்து போட்டோ
சிமெண்ட் சிலை உடஞ்சி போச்சு அப்படின்னா மராமத்து பண்ணுறதுக்கு
இல்லைண்ணே, மனு மனு
அனுமதி வருவாய்த்துறை தான்.
அதுல மனு சொல்றேன், செய்தி சொல்றேன்.
நான் 7 வருஷமா வருவாய்த்துறை இருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் சிலைக்கு அனுமதி. இப்போ நம்ம இதில் அந்த இது அவங்க என்ன கிளைம் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வெண்கல சிலை சட்டம் போடலாம்.
அவர் ஒப்பட்டதே மனு.
நாளைக்கு வந்து நம்ம பேசுவோம். இது இன்னைக்கு நான் காப்பி தயார் பண்ணி நான் நாளைக்கு அனுப்பிச்சு விட்டு எஸ்பிக்கும் அவங்களுக்கும் நேரில் அப்புறம் கலந்து அப்புறம் நம்ம கலந்து எல்லாரும் இருப்பாங்க. இதில் கட்சி முக்கியம் இல்லை, நம்ம உணர்வு தான் முக்கியம். அவர்கிட்ட தகவல் சொல்லலாம். நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறோம், நீங்கள் ஒரு தீர்வு வழி நினைச்சீங்கன்னா பிரச்சனை இல்லை. அவங்க இது இந்த ஊரில் வச்சாங்க, இன்னொன்று இருக்குது, அந்த ஆட்சியில் இருக்குது, இந்த ஆட்சியில் இருக்குது, ஆட்சி வேறு. அது மாதிரி இது வந்து நம்ம ஊரில் இருக்கிறோம், நம்ம அடுத்த இடத்துல போய் வைக்கல, யாராவது நான் பேசிக்கிறாங்களா அதை எங்களுக்கு கவனத்துக்கு சொல்லுங்க. நாங்கள் ஒரு காவல்துறை ஒரு முறை நாங்கள் சொல்கிறோம். அது மாதிரி எதுலையும் கலந்து பேசி பாருங்க. நான் அதை கொடுத்துட்டு நான் ஈவினிங் கொடுத்து வந்துடுறேன். அப்புறம் நம்ம அதுலேயும் பேசுவோம். பேசிட்டு ஒரு முடிவு அது வரைக்கும் பொறுமையாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆர்டர் மட்டும் காப்பி.
நாளைக்கு காலைல போயிட்டு வந்து சார், வருவாய்த்துறையில எனக்கு தெரியும், எனக்கு வருவாய்த்துறை அமைச்சராக எனக்கும் கொஞ்சம் சட்டம் தெரியும், அவங்களுக்கு தெரிஞ்ச சட்டம் நமக்கு தெரியும். முறையா சட்ட ரீதியாக முறையிடணும். அதுக்கப்புறம் அடுத்த கட்டமா
நாங்க எதுவும் தெரியாம பண்ணா மன்னிச்சுக்கோங்க.
அதுல நான் மன்னிக்கிறது இல்லை, அரசாங்கத்துலதான் இது நான் உங்களோட இல்ல இல்ல அதெல்லாம் இப்ப நம்ம
செஞ்சு கொடுத்துருவாரு. ஏற்கனவே அவங்க போர்வேலை பண்ணி கொடுத்துருக்காரு.
இந்த பகுதியில நீங்க ஆயுசு வரைக்கும் ஜெயிக்கணும், நாங்க ஜெயிக்க வைப்போம். இந்த எப்படியாச்சும் நீங்க நிலநாட்டி நீங்க ஒரு இடத்துல.
இல்ல அதான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க வரும்போதே நம்ம மக்கள் கோரிக்கை வச்சிருக்கேன். செவரக்கோட்டையில உங்களுக்கு தெரியும், 4 வழி சாலையில மாமன்னருடைய சிலையை அங்க வச்சோம். ஒரு வாரத்திலேயே அனுமதி வாங்கி அதை வச்சோம். இங்கேயும் என்கிட்ட கவர்னர் சொன்னாங்க, என்னால முடிஞ்ச பங்களிப்பையும் கொடுத்தேன். பெரியவங்க எல்லாரும் வந்தாங்க, எல்லாம் நல்லபடியா நடந்தது. இப்பதான் இதை என் கவனத்துல சொல்லியிருக்கிறாங்க. உங்களோடய நான் நீங்க எப்ப என்ன உணர்வுல இருக்கீங்களோ அதே உணர்வோட உங்களோட இருக்கிறோம். இதை திறக்கிற வரைக்கும் வந்து நமக்கு வந்து தீர்வு வந்து ஒரே தீர்வு திறக்கணும். அந்த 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 உங்க கோரிக்கையில தான் நானும் இருக்கேன். அது சட்ட ரீதியா சில வாய்ப்புகள் நம்ம கோரிக்கை வைக்கணும். அதெல்லாம் இப்ப வாங்கியிருக்கேன். நான் நாளையிலேருந்து என்னுடைய வேலைகளை சட்ட ரீதியான வேலை, ஏன்னா நான் வருவாய்த்துறை அமைச்சராக உங்க புண்ணியத்தில் இருந்திருக்கேன். அந்த அணுகுமுறைகள் எனக்கு தெரியும். அதனால இதுல வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு உணர்வா ஒரே கோரிக்கை எங்களுக்கு இந்த இதை வந்து தெய்வமா வணங்குகிற மாமன்னருடைய சிலையை வணங்குறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அதை நான் கவனத்தில் எடுத்துட்டு அதை ரைட். நாளைக்கு உங்க ஊருக்கு வாங்க.
நாளைக்கு 5 மணிக்கு எல்லாமே வந்துருங்க.
அன்னதானம் 5 மணிக்கு அன்னதானம் இருக்குது.
5 மணிக்கு இங்க.
அதுலயும் இதை பத்தி பேசணும், நம்ம எல்லாரும் பேசணும். அதனால ஒன்றும் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுபடிதான் நம்ம அங்க செவரக்கோட்டையில வச்சிருக்கோம். இன்னும் அது 100 ஆண்டுகளுக்கு பேர் சொல்லுவோம். மாமன்னர் பண்ண இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் செய்த தியாகத்தை அது போர்வேல தமிழ்நாட்டுல இல்லை, இந்தியாவிலும் போர்வேல எங்கேயும் கிடையாது.
ஒருவேளை அனுமதியே தர மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இப்ப நம்ம ஆளுங்கட்சியா இல்லை, நான் உங்களோட சேர்ந்து நானும் கோரிக்கை வைக்கிற இடத்துல எனக்கு சட்டம் தெரியும், அந்த அனுபவத்துல இருந்ததுனால உங்க புண்ணியத்துல, அதனால அதை பத்தி நான் செய்யறேன்.
மாற்று வழி
இப்ப அவங்க பெரியவங்களும் பேச வந்தாங்க, பேசிட்டு அதனால ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு இப்ப வாங்கியிருக்கேன். நாளைக்கும் வர்றேன். நீ தொடர்ந்து வந்து அதுக்குரிய வழிகள் என்னவோ அதை பெரியவங்கள்ட்ட கலந்துக்கிட்டு உங்ககிட்ட கலந்துக்கிட்டு நீங்க என்ன விரும்புறீங்கன்றத உணர்வு நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதை செய்யறேன். வரேன்.